வயதில் 10 வயது சின்ன நடிகையை வளைத்து போட்ட தனுஷ், வெளியான இரவு விருந்து புகைப்படம். தமிழ் திரையுலகில் பிரபல நடிகராக வலம் வருபவர் நடிகர் தனுஷ். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு மற்றும் ஹிந்தியிலும் ஹீரோவாக நடித்து வருகிறார். ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யாவிற்கும் இவருக்கும் காதல் திருமணம் நடந்தது. இதையடுத்து சில ஆண்டுகளுக்கு முன்பு தாங்கள் பிரிவதாக ஐஸ்வர்யாவும் தனுஷும் அறிவித்திருந்தனர். இப்பொழுதும் பிரிந்துதான் இருவரும் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் தனுஷ் பிரபல நடிகை ஒருவரை தற்பொழுது டேட்டிங் செய்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது நடிகர் தனுஷ் மற்றும் நடிகை மிருணால் தாக்கூர் டேட் செய்து வருவதாக சில புகைப்படங்கள் மற்றும் தகவல்கள் வெளியான நிலையில் இந்த தகவல் சினிமா வட்டாரங்களில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நடிகர் தனுஷ் மற்றும் ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கடந்த 2004ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இருவருக்கும் யாத்ரா மற்றும் லிங்கா ஆகிய இரு மகன்கள் உள்ளனர். கடந்த 2022ஆம் ஆண்டு தனுஷ் மனைவி ஐஸ்வர்யாவுடனான விவாகரத்தை அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இருவருக்கும் அதிகாரப்பூர்வ விவாகரத்து வழங்கப்பட்டது. மகன்களின் படிப்பு மற்றும் இதர பொருளாதார செலவுகளுக்கு இருவரும் பொறுப்பெடுத்துள்ளார்கள். நடிகர் தனுஷ் மற்றும் நடிகை மிருணால் தாக்கூர் டேட் செய்து வருவதாக கடந்த சில நாட்களாக காட்டுத்தீ போல் தகவல்கள் பரவி வந்தன. மிருணால் தாக்கூர் நடித்துள்ள சன் ஆஃப் சர்தார் படத்தின் சிறப்பு திரையிடலுக்கு தனுஷ் மும்பை சென்றது முதல் இந்த தகவல் காட்டுத்தீ போல் பரவி வருகிறது. தனுஷ் அண்மையில் முன்னாள் மனைவி ஐஸ்வர்யாவுடன் விவாகரத்து பெற்ற நிலையில் மிருணால் தாக்கூரை அவர் டேட் செய்து வருவதாக அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. ஆனால் இந்த தகவல்கள் உண்மைதான் என சினிமாவின் நெருங்கிய வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. சில பத்திரிகைகளின் தகவலின்படி தனுஷ் மிருணால் தாக்கூர் டேட் செய்து வருவதாகவும், ஆனால் இருவரும் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது தெரிவிப்பது பற்றி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்றும் கூறியுள்ளார்கள். அதே நேரம் பொதுவிடங்களிலும் சினிமா நிகழ்ச்சிகளிலும் இருவரும் இணைந்து கலந்து கொள்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மகாராஷ்டிர மாநிலத்தில் பிறந்த மிருணால் தாக்கூர் அங்கேயே பள்ளி கல்லூரி படிப்பை முடித்தார். படித்துக் கொண்டிருக்கும் போதே தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு அமைந்தது. பல்வேறு மராத்தி மற்றும் ஹிந்தி படங்களில் நடித்து வந்த மிருணால் தாக்கூர் 2022ஆம் ஆண்டு வெளியான சீதாராமம் படத்தின் மூலம் தமிழ் மற்றும் தெலுங்கு ரசிகர்களிடையே கவனம் ஈர்த்தார். தொடர்ந்து ஹிந்தி, தெலுங்கு மொழி ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். மிருணால் தாக்கூரை நடிகர் தனுஷ் காதலித்து வருவதாக மும்பை ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருக்கிறது. ஹிந்தி நடிகையான மிருணால் தாக்கூர் தமிழில் நேரடி படங்களில் நடிக்கவில்லை என்றாலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளியான சீதாராமம், ஹாய் நானா ஆகிய படங்களின் மூலம் தமிழிலும் அறியப்பட்டார். ஹிந்தி, தெலுங்கு படங்களில் நடித்து வரும் அவர் கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி மும்பையில் தனது பிறந்த நாளை கொண்டாடினார். இதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பார்ட்டியில் பல நடிகர் நடிகைகள் கலந்து கொண்டனர். தனுஷும் கலந்து கொண்டார். அவருடைய கையை பிடித்துக் கொண்டு மிருணால் தாக்கூர் அவரிடம் ஏதோ சொல்வது போன்ற வீடியோக்கள் வெளியான நிலையில் இருவரும் டேட் செய்து வருகிறார்கள் என்று மும்பை பத்திரிகை மற்றும் மீடியாக்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.